ஆணியே பிடுங்க வேணாங்கிறது வந்து பெரிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மீட்டிங்ல நடந்திருக்கு.
உங்களோட கவுண்டர் வந்து உங்க வாழ்க்கையில எங்க எந்த சிச்சுவேஷன்ல செட் ஆகும்?
எதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணுங்கிறது என் டைலாக்கு. ஆனால் நான் பிளான் பண்ணல சாமி.
ஆணியே புடுங்கணாங்கிறது உங்களுக்கு எங்கேயாவது ஒன்று வந்துருக்கும்ல, நீங்க ஏதாவது ஒரு வேலையை சொல்லியிருப்பீங்க.
ஏன் அது உனக்கே பொருந்தும்னு நினைக்கிறேன்.
இதை நான் கேட்டுக்க.
சார், நீங்க சொல்ற மாதிரி உங்களோட கவுண்டர்லாம் வந்து எங்க வாழ்க்கையில நிறைய சிச்சுவேஷன்ல யூஸ் ஆயிருக்கு. சார் என்னடா அந்த மாதிரி நிறைய நிறைய கவுண்டர்ஸ் எங்களோட வாழ்க்கையில நிறைய சுச்சுவேஷன்ல. இப்போ உங்களோட கவுண்டர் வந்து உங்க வாழ்க்கையில எங்க எந்த சுச்சுவேஷன்ல செட் ஆகும்?
ஓகே, ஆ உங்க ஒரு ஃபர்ஸ்ட் கவுண்டர்.
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா. இது வந்து டைரக்டர் சித்திக் சாருடைய டைலாக். இது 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 வந்து எங்கெங்கெல்லாம் போயிடுச்சு பாருங்க. ஆணியே பிடுங்க வேணாங்கிறது வந்து பெரிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மீட்டிங்ல நடந்திருக்கு. நீங்கள் பிடுங்குற பூராமே தேவையில்லாத ஆணி தான், போங்க அப்படின்னு போயிட்டாங்க. இது நம்ம பிளான் பண்ணி பண்ணலப்பா, எதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணுங்கிறது என் டைலாக்கு. ஆனால் நான் பிளான் பண்ணல சாமி.
இல்லை, இது இப்போ இந்த ஆ- ஆணியே புடுங்கணாங்கிறது உங்களுக்கு எங்கேயாவது ஒன்று வந்துருக்கும்ல, நீங்க ஏதாவது ஒரு வேலையை சொல்லியிருப்பீங்க.
தேவையில்லாமல் வெட்டித்தனமாக பேசியிருந்தாப்பா நீ பிடுங்குறதெல்லாம் தேவையில்லாமல் இருக்கு பாப்பான்னு போயிருங்க. ஏன் அது உனக்கே பொருந்தும்னு நினைக்கிறேன்.
இதை நான் கேட்டுக்க இதை நான் இல்லை இதை இதை நான் கேட்டிருக்க வேணாம், இருந்தாலும் நானே கேட்டு வாங்கி
கேட்டு வாங்குறத இப்போ தேவையில்லாமல் பண்ணி இருக்கிற கேட்க
அந்த டயலாக் இந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு செட் ஆயிடும். ஆணியே புடுங்க வேணான்ட்டாரு.
மாட்டிக்கிட்டானா மாட்டிக்கிட்டானா
ஆஹா.
ரொம்ப அதாவது ரொம்ப இடக்கு மடக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அவன்கிட்ட நாலு தடவை சொன்னால் கிளம்பிடுவாங்க அவங்க.
ஆ
ஆ
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
அதெல்லாம் எப்படி நான் எடுக்கிறீங்க? அந்த அந்த வார்த்தை ஓகே சொல்றத கூட ஒரு ஹஸ்கி டோன்ல சொல்றதுன்னு.
ஓகேங்கிற வார்த்தை வந்து இங்கிலீஷ்காரன் சொல்கிறது வந்து உண்மையிலே ஓகே
ஓ ஓகே.
ஓ ஓகே
அவன் அப்படித்தான் சொல்லுவான். நம்ம ஓகே அப்படிமா, அவன் உண்மையிலே அவன் சொல்கிற ஸ்டைலில் தானே. நான் அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் உருவுவேன் நான். ஓகே போகிற பக்கம் பார்த்தா இன்னும் நிறையா டைலாக் இதில் வருது. இப்போ நாய்சேகர் ரிட்டனுங்கிற படத்தில் இதுதான் எனக்கு வேலையே. ஆமாம் ஆமாம். அதில் டைரக்டர் சுராஜ் நிறையா விஷயங்களை மக்களுக்கு பூரா அந்த ட்ரெண்டிங் ஐட்டம் மீம்ஸ் ஐட்டமாக போட்டுக்கிட்டு இருக்கோம்.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போடாங்க போங்க.
சார்
இல்ல மறுபடியும் யாரா?
சார் சார் அளவு அளவு இங்க வாரியா, நானும் ரவுடியா.
போடாங்க. நீங்க யாருங்க? டேய், டேய், ஆ யோ.
நம்ம எங்கள் ஊரில் மதுரையில் நடு ரோட்டில் ஒரு துண்டை போட்டான். போட்டு வர்ற லாரியெல்லாம் போட்டான். டேய் சரியான லாரிக்காரன் டிரைவராக இருந்தால் அந்த இந்த துண்டில் ஏற்றுறான்னா. அவன் அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டான்.
அவன் பின்னால் லாரி, அவன் பின்னால் பூரா வந்து பூரா ஆட்டோ கிட்டோ காரு கீரு எல்லாம் நிற்கிது. இந்த பக்கம் காரு ஜாம் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நடுவில் துண்டை போட்டுருக்கான். ஏத்துறா தூக்கி, டே ஏத்துறா, நீ ஏற்றி பாடுறா, அந்த முனையில் ஏற்றி பாடுறா, நீ உயிரோட போறியான்னு பார்ப்பா, டே துண்டு முனையில் ஏத்துறான்னு கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன செய்யறான் லாரிக்காரன், இந்த லாரிக்காரன் எங்கே நிற்கிறவன் என்ன செய்யறான், இந்த லாரியை ஒடிக்கிறான். அப்படியே ஒடிச்சு அப்படி போகிறான். ஒடிக்கும் போது பேக் வீல் போய் அதில் படுது. இதில் துண்டில் டேய் அப்படிங்கிறான். மறுபடியும் ரிவல்ஸ் எடுக்கிறான். பின்னால் இருக்கிற ஐயோ கொஞ்சம் பின்னால் போங்கய்யா. இப்படியே அரை மணி நேரம் அவனு ரிவல்ஸ் எடுக்கிறான். இவனு துண்டில் ஏற்றக்கூடாதான் அவன் போட்டுக்கான். துண்டில் ஏற்றிட்டா எவனும் உயிரோட போக முடியாதுன்னு சொல்லிவிட்டான். ஒருத்தன் அங்கேருந்து வந்தான், துண்டை கையில் எடுத்து ரெண்டு அறை விட்டான். பலார் பலார்னு. யாரா அவனை போடா மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்னு லாரிக்காரன் பூரா அப்படி திகைச்சு போய் நிற்கிறான். இவன் எடுத்துகிட்டு போயிட்டான். இவன் கேட்குறான், ஐயா அறிவிலையா, இத்தனை பேர் வண்டியில் வரிசையாக ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இறங்கி ரெண்டு பேர் சாத்த வேண்டியதானே அப்படின்னு. இல்லைங்க, பெரிய பயங்கரமான ஆள் மாதிரி இருந்துச்சு பேச்செல்லாம். அப்போ பயங்கரத்தை நம்பவே கூடாது. இதைத்தான் இந்த முகத்தை தான் நான் கொண்டாந்து படத்தில் கொண்டாந்து வச்சேன்.
எதுண்ணே?
ஓ சூப்பர்.
எல்லா படத்தையும் ஏ வேணாம் வேணாம் அப்படிமே திருப்பி என்னடா வேணாம் வேணாம் ஏ என்னடா அழுதுருவேன். ரெண்டு பேரும் அடித்து பார்த்தா தெரிஞ்சு போகுது. அவன் போய் அலப்பறை பண்ணி ஒரு மணி நேரம் ரோடையே டிராபிக் ஆகிட்டான். இது நிஜ வாழ்க்கையில் நிறையா நான் பார்த்துருக்கேன்.